வணக்கம். நான் இது வரைக்கும் நூற்றுக்கணக்கான சிறுகதைகள்லாம் எழுதியிருக்கேன். 15 நாவல்கள் எழுதியிருக்கேன். இதை தவிர கே பாலச்சந்தரோட டெலி சீரியல் இருக்கு இல்லையா, டெலிவிஷன் சீரியல், அதில் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் நிறைய என்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை பகிர்ந்திருக்கலான் இருக்கேன். எப்படி நான் டைரக்டர் கே பாலச்சந்தரை மீட் பண்ணேன், அவருடைய கம்பெனியில் எப்படி ஒர்க் பண்ணேன், அதெல்லாம் பின்னாடி நிறைய சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில அனுபவங்கள், சில சமயம் அது சுவையாக இருந்தால் கூட சிரிப்பாக இருந்தால் கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். உதவி செய்யும்போது கூட சில சமயம் நாம் வந்து அதை ரொம்ப டீட்டெயிலாக கேட்டுட்டு அப்புறம் அந்த உதவியில் இறங்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டேன். ஆனால் என்னுடைய பேசிக் நேச்சர் வந்து யாராவது உதவி கேட்டால் எப்படி எவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு உதவி பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி நான் நிறைய விஷயங்களில் இறங்கி அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டிருக்கேன். உதாரணத்துக்கு என்னுடைய ஆஃபீஸில் கூட வேலை செய்கிறாங்க ஒரு நாள் வந்தாங்க, வந்து என்னோடய டீ சாப்பிடணும் பேசுகிறாங்க. சார், இதுமாரி என்னுடைய பையனோட ஃப்ரெண்டு டில்லியில் ஒர்க் பண்ணியிருந்தான். அவனுக்கு கல்யாணம் வேறு ஆகிடுத்து. அப்போ வந்து கொரோனா டைம், வேலை போயிடுத்து சார். இப்போ சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறான். என் பையன்தான் அப்பப்போ 100 200ன்னு கொடுத்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஏதாவது வேலை பார்க்க முடியுமான்னு. Because என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கொஞ்சம் எல்லாம் நல்லா ஹைலி நிறைய பேர் கம்பெனிலாம் நடத்துகிறாங்க. சொன்ன அடுத்த செகண்ட் ஓகே மத்தியானமே நான் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே மத்தியானம் என்னுடைய கூட படித்த ஃப்ரெண்டு காலேஜில் அவன் வந்து ஒரு மெக்கானிக்கல் கம்பெனி நடத்துகிறான். அவனுக்கு ஃபோன் பண்ணேன். டே இது படுறா, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்ச ஒரு பையன், அவனும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தான், ஏதாவது வேலை போட்டு தர முடியுமான்னா. அவன் அப்படியே யோசித்தான். பாலு, அவனுக்கு எதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா என்னுடைய கம்பெனியில்? என்ன சொன்னேன், இல்லை இல்லை, அவன் ஏதோ டில்லியில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தான், கல்யாணம் வேறு ஆச்சு, அவனுக்கு நம்ம எதாவது ஹெல்ப் பண்ணணும். ஓகே கண்டிப்பாக பண்ணிடுறேன், அவனை பயோடேட்டா அனுப்ப சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா. உடனே ஃபோனை கட் பண்ணிவிட்டு என் ஃப்ரெண்டுக்கு, ஆஃபீஸ் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, டேய் பயோடேட்டாவை அனுப்புன்னேன். உடனே நானே பயோடேட்டா அனுப்பிச்சிட்டேன். உடனே அவன் சொன்னான், நாளைக்கு 10 மணிக்கு இன்டர்வியூக்கு வர சொல்லிவிட்டு என் நம்பரை கொடுத்து ஃபோன் பண்ண சொல்லின்றோம். ஸோ அதுக்கப்புறம் இன்டர்வியூ நடந்தது. இன்டர்வியூ நடந்து முடிஞ்சுன்னு என்னுடைய அந்த வேலை கொடுக்க போகிறார் இல்லையா, என்னுடைய காலேஜ் ஃப்ரெண்டு, அவர் ஃபோன் பண்ணார். பையன் நல்ல பையனாக தான் இருக்கான், நான் அவனோட இன்ட்ராக்ட் பண்ணேன், சப்ஜெக்ட்டு நல்லா தெரியுது, இருந்தாலும் என்னுடைய கம்பெனி லைனில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, பரவாயில்ல, நான் ஜென்ரலாக வந்து ஃப்ரெஷர்ஸ்க்கெலாம் 16,000 கொடுப்பேன், இவன் 2-3 வருஷம் வேலை பார்த்துருக்கான், அப்புறம் உன்னுடைய ரெக்கமெண்டேஷன் அதனால் ஒரு 20,000 நான் கொடுக்குறேன், ஓகேவா அப்படின்னா. நான் சரி ரொம்ப சந்தோஷம்டா, அவன் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறான்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை கட் பண்ணிவிட்டு திருப்பி என்னோடய ஆஃபீஸ் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணேன். அவனுக்கு வேலை ரெடி, அவனை வந்து ஜாயின் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிவிட்டு அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பண்ணிட்டு திருப்பி என்கிட்ட வராங்க. அந்த பையன் சொல்கிறானா, டில்லியில் நான் 35,000 ரூபா வாங்கியிருந்தேன், 20,000 ரூபாவில் நான் எப்படி குடும்பம் நடத்துவேன் அப்படின்னு சொல்கிறான். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலன்னா எனக்கு ரொம்ப ஷாக் ஆச்சு. வேலையே இல்லாமல் இருக்கான், சாப்பாட்டுக்கு கஷ்டம். டில்லியில் 35, ஆனால் சென்னையில் 20 போட்டு ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் இல்லையா, ஒரு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலாம் இல்லையா, அந்த எண்ணங்கள் பசங்கள்கிட்ட இல்லை. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பையன் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறான். ஒரு என் பையன் என் ஃப்ரெண்டு நடத்துகிற கம்பெனி நல்ல கம்பெனி, மேலே வரான், ஈஸியாக மேலே வரலாம், இன்னும் நிறைய சம்பளம் கொடுப்பான். ஆனால் அந்த பசங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? 35,000 அதுக்கு மேலே தான் போகணுமா, கீழேருந்து ஆரம்பிக்கக்கூடாதான். ஸோ இனிமேல் இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் நான் விட்டுட்டேன். கடைசியாக என்ன சம்பளம் வாங்கினா இந்த சம்பளத்துக்கு அவன் ரெடியாக, அவன் என்ன சம்பளம் எதிர்பார்க்குறான் அப்படிங்கிறத நான் கேட்க விட்டுட்டேன். அது வந்து கடைசியில் எனக்கே ஒரு அசாதாரண நிலையை உருவாக்கிடுது. அப்புறம் திருப்பி என்னுடைய காலேஜ் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, சாரிடா, அவன் பையன் கொஞ்சம் அவன் சொந்த ஊர் பக்கமே போட்டான், அதான் எனக்கே நல்லதுன்னு தெரியும். நான் ஓகே ஓகே விட்டுறடா, இதில் என்ன இருக்குது அப்படின்னா. ஸோ நம்ம சில சமயம் உதவி பண்ணுறதுக்கு முன்னாடி கூட யோசனை பண்ணி டீட்டெயிலாக கேட்டுட்டு பண்ணணும், இல்லைன்னா நம்ம சங்கடத்தில் மாட்டிக்கும். இருந்தாலும் திருப்பி திருப்பி இந்த சங்கடத்தில் மாட்டிக்கிறது எனக்கு ஒரு வாடிக்கையாக தான் போச்சு. அடுத்த பகுதியில் இதேமாரி இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் அதையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களின் chithrabalasubramanian.